ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish food channel video பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டான நல்லா இனிப்பு பொரிங்க. இது பார்க்கும்போதே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்தளவுக்கு டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராகவும் இருக்கும். பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ அழகாகவும் இருக்குன்னு. கண்டிப்பாக வீடியோக்குள்ளே போய் நீங்கள் எப்படி செய்கிறதுன்னு பார்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உனக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போங்க நம்ம பொரியை வச்சு ரொம்ப சூப்பராக இனிப்பு பொரி ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த இனிப்பு பொரி பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே பிடிக்கும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இனிப்பு பொரி பண்ணுறதுக்காக ஒரு இரும்பு கடாய் வச்சாச்சு. அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கு. இப்போ நெய் நல்லா உருகிக்கட்டும். இப்போ நெய் பார்த்திங்கன்னா நல்லா உருகிடுச்சு. இந்த டயத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்க பொரியை நம்ம இப்போ இதோட சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கணும். சிம்மில் வச்சு நல்லா நெய்யில் பார்த்தீங்கன்னா பொரியை வறுத்துக்கணும். ஸ்டவ்வை ஃபுல்லாகவே வச்சிடக்கூடாதுன்னு பொரி பார்த்தீங்கன்னா கருகிரும். இந்த மாதிரி சிம்மில் வச்சு நம்ம நெய்யை நெய்யில் பொரியை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்லா பொரி பார்த்தீங்கன்னா லைட்டாக சூடாகிக்கட்டும். இப்போ நல்லா பொரி நெய்யில் வறுத்து விட்டாச்சு. நல்லா வாசனை வருங்க. நல்லா அந்த நெய்யோடைய ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா நல்லா நம்மளுக்கு தெரியும். அந்த பொரியில் ஃபுல்லாகவுமே பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நான் ஒரு அரை மூடி தேங்காய் துருவல் பார்த்தீங்கன்னா துருகி எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ இதோட சேர்த்துக்கலாம். இதோடவே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஜீனி இனிப்புக்கு இதுவும் பார்த்தீங்கன்னா இதோட சேர்த்துட்டு நல்லா அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ இந்த டயத்தில் நம்ம இதெல்லாம் சேர்த்த உடனே பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா எந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணுமோ அந்த அளவுக்கு நல்லா இனிப்பு ஃபுல்லாக மிக்ஸ் ஆயிரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டான இனிப்பு பொரி பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா சாப்பிடணும்னு தோணும். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும் இந்த ஃப்ளேவரும் இந்த டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த நெய்யில் நம்ம நல்லா பொரியெல்லாம் வறுத்து தேங்காய் துருவல் இதோட சீனியெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த ஒரு ஸ்நாக்ஸ் டயத்தில் இந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்தோன்னா ஈவினிங் டயத்தில் அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளுக்கும் பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்கும் பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends. இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.